ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆழ்வார்கள் சரித்தம்ல மதுரகவி ஆழ்வார் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஒளி பிழம்ப நோக்கி இவர் நடந்து வந்துன்னு இருக்கார். இந்த இடத்துல நம்ம நம்மாழ்வாருடைய சரித்தமை பார்த்தோம். அதில் ஒரு புளிய மரத்துக்கு புளிய மரத்தில் உட்காந்துட்டு பொந்தில் உட்காந்துட்டு இவர் பாட்டுக்கு தபஸ் பண்ணிட்டு இருக்கார். யார் என்ன கேள்வி கேட்டாலும் பதிலே சொல்றதில்லை. குழந்தை பருவத்திலிருந்தே போய் உட்காந்து வர்றார். எத்தனை வருஷம் போய் உட்காந்துருந்தாருன்னே தெரியல. அவருடைய உடம்பிலிருந்து வந்த ஒளிதான் இந்த மதுரகவி ஆழ்வாரை அட்ராக்ட் பண்ணியிருக்கு. அவருடைய குரு அருள் அதுதான். அந்த நம்ம தோடகருடைய கதையும் நம்ம பார்த்தோம். அந்த குருவோடைய அருள் கிடைச்சுடுத்து அப்படின்னா என்ன வேணா மிராக்கள் நடக்கும். அதுக்காக தான் திருப்பி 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 சொல்றது, அந்த மகான்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு கூட்டின்னு போகணும், குழந்தைகளை மடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும், அந்த வைப்ரேஷன் குழந்தைகளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியாக பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது. அந்த ஒளியை தேடிண்டு இவர் மதுரகவி ஆழ்வார் வரார். வந்தால் அதை நேராக அந்த புளிய மர பொந்துக்கிட்ட தபம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நம்மாழ்வார் கிட்டக்க போய் நிற்கிறார். அதுக்கப்புறம் மறைஞ்சிடுது. இந்த மதுரகவி ஆழ்வார் பார்க்குறார். அப்போதான் இவருக்கு தெரியறது இது நம்மாழ்வார்னு சொல்லிட்டுன்னு. இந்த மாதிரி பேசாமல் இருக்காருங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறார். அந்த ஒளி பட்டு அந்த ஒளி மறைஞ்சு அவருடைய நம்மாழ்வார் மேலே விழுந்து மறைஞ்சதுலேருந்து இவர் பித்து பிடிச்ச மாதிரி ஆயிட்டார் மதுரகவி ஆழ்வார். எனக்கு எல்லாமே நம்மாழ்வார் தான் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு வந்துட்டார். பெருமாள் எனக்கு ரெண்டாம் பட்சம் தாங்கிற நிலைமை நிலைமைக்கு வந்துட்டார் அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த நம்மாழ்வாருடைய ஒரு அட்ராக்ட் அவரை பண்ணிடுது. சரி, இவர் தான் பேச மாட்டேன்னு உட்காந்துருக்காரே, இவ எல்லாரும் சொல்றா நீ என்னமோ வடநாட்டிலே வந்தேங்கிறள், ஒளி தெரிஞ்சதுங்கிறள், உங்களுக்கு எங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியலை, ஆனால் இவர் வாயை திறக்க மாட்டேங்கிறார், அப்படி பொந்துக்குள்ளே உட்காந்துட்டு வருஷ கணக்கில் அப்படி உட்காந்துருக்கார், தபஸ் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு உடனே இந்த மதுரகவி ஆழ்வார் ஒரு கல்லை தூக்கி போடுறார். அந்த ஒரு அவருடைய நம்மாழ்வார்க்கு முன்னாடி இப்படி போடுறார், அவருடைய தபசை கலைக்கிறதுக்காக. அப்படி பண்ணிட்டு ஒரு கேள்வி கேட்குறார். நம்ம நம்மாழ்வார் சரித்திரத்திலையும் பார்த்தோம் அதை. என்ன கேள்வி அப்படின்னா, செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு மதுரகவி ஆழ்வார் பேசுறார், கொஸ்டின் கேட்கிறார். அதுக்கு உடனே நம்மாழ்வார் அத்தை தின்று அங்கே கிடக்கும் அப்படின்னு வாயை திறந்து பேசுகிறார். இது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். இவர் பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இவர் என்ன பண்ணிட்டார், மதுரகவி ஆழ்வார் தடார்னு அவர் காலில் விழுந்துண்டு குருவே சரணம், அவ்வளோதான், பெருமாளே நீங்கள் தான் எனக்கு பெருமாள், அப்படின்னு இந்த கொஸ்டின் கேட்கறதுனுடைய செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும், அத்தை தின்று அங்கே கிடக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்த ஜீவாத்மாவுடைய, ஜீவாத்மா வேற பரமாத்மா வேற இல்லைங்கிற இந்த கான்செப்டை சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் அது அப்படின்னு உடனே நம்மாழ்வாருடைய இவர் தன்னுடைய குருவா மதுரகவி எடுத்துட்டார். இத்தனைக்கும் மதுரகவி ஆழ்வார் வயசுல பெரியவர், நம்மாழ்வார் சின்னவர், இருந்தாலும் இவர் தான் எனக்கு குரு அப்படின்னு உடனே ரெண்டு பேரும் க்ஷேத்ராடனங்களா போயின்னு இருக்கா. நம்மாழ்வார் பேச மாட்டார் இல்லையா, அவர் சொல்ல சொல்ல இவர் மதுரகவி ஆழ்வார் அவருடைய பாசுரங்கள் எல்லாம் எழுதினார். இவர் சொல்ல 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 இவர் எழுதினார். ஸோ அப்படி ஒரு பக்தி குரு மேலே, அதனால தான் இவரும் ஒரு ஆழ்வாரா மதுரகவியும் ஒரு ஆழ்வாரா ஆனார். நம்மாழ்வாருடைய முக்திக்கு அப்புறமா அவருடைய சிலையை வந்து பெருமாளா பாவிச்சு ஆராதனை பண்ணி தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ஒரு குரு வழிபாடுனா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு என்னை பொறுத்தவரையிலும் நம்மாழ்வார் வேற பெருமாள் வேற இல்லை அப்படின்னு மதுரகவி ஆழ்வார் நினைச்சார். இந்த மதுரகவி ஆழ்வாருடைய பாசுரங்கள்லாம் பார்த்தேன்னா சங்கப்பலகை, மதுரையில் வந்து சங்கப்பலகை வச்சு டெஸ்ட் பண்ணுவான். அந்த சங்கப்பலகையில் வச்சு யாருடைய கவிகள் யாருடைய கவிதைகள்லாம் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டுன்னு டெஸ்ட் பண்ணுவான். இப்போது அந்த சங்கப்பலகையில் நம்ம எழுதின ஒரு கவிதையை வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், வார்த்தைகளில் குறையோ பொருளில் குறையோ இருந்ததுன்னா அது குளத்துல விழுந்துடும் அந்த நம்ம எழுதின ஏடுகள். நல்லா இருந்தது பொருள் முல் பொருளாலையும் வார்த்தைகள்னாலையும் சிறந்த கவி அப்படின்னு கவிதை அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா அந்த சங்கப்பலகை தங்கிட்டே வச்சுக்கும். அந்த மாதிரி மதுரகவி ஆழ்வாருடைய பாசுரங்களில் அந்த பலகையில் வைக்க வைக்க ஒவ்வொன்றும் அப்படியே அதை அக்செப்ட் பண்ணிட்டு தான் சங்கப்பலகையில் அவருடைய மதுரகவி ஆழ்வாருடைய பாசுரங்கள்லாம் அக்செப்ட் பண்ணிட்டுதுன்னு சொல்லி. இன்னொன்று என்னென்னா, மற்ற ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் எல்லாம் பெருமாளுக்கு முன்னாடி பாடுறதுக்கு முன்னாடி மதுரகவி ஆழ்வாருடைய அவர் எழுதினது பதினொன்னே பாசுரங்கள் தான், அதுவும் எல்லாமே நம்மாழ்வார் மேலே தான் எழுதியிருக்கார். ஆனால் அதை தான் முதல்ல பாடி தான் மற்ற பாசுரங்கள்லாம் பாடுவாளாம். என்னென்னா கண்ணினுன் சிறு தாம்பினால் கட்டு உண்ண பண்ணிய பெரு பெருமாயன் என் அப்பனில் நன்னி தென்குருகூர் நம்பி என்றக்கால் அன்னிக்கும் அமுதூறும் என் நாவுக்கே. அவருடைய பேரை சொல்ல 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 என்னுடைய நாவு அமுது ஊறும் அப்படின்னு அவருடைய அந்த பதினோரு பாசுரங்களுக்கே கண்ணினுன் சிறுதாம்பு அப்படின்னு பேர் இருக்கு அப்படின்னு சொல்றா. அதான் அவர் அவர் மதுரகவி ஆழ்வாருடைய ஒரு லைன் பார்த்தேன், அவர் எழுதின பாசுரத்தில் ஒரு லைன் பார்த்தேன்னா, வேறொன்றும் நானறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வன்குருகூர் ஏறு எங்கள் வாழ் வாழ்வாமென்றே ஏக்கும் மதுரகவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண் அப்படின்னு சொல்றார். அதாவது வேதம் தமிழ் செய்த மாறன். நம்ம பார்த்தோம் நம்மாழ்வாருக்கு நிறைய பேர் உண்டு, மாறன்ற ஒரு பேர். ஏன்னா அவர் அரச பரம்பரையை சேர்ந்தவர். சடகோபன்ற பேர் இருக்கு. வன்குருகூர் அந்த அந்த புந்துல தான் அவர் இருந்தார் இல்லையா, அதனால வன்குருகூர். இவருடைய வாழ்வென்றும் அவர் அவர் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு ஆழ்வார் இருந்தார் அப்படின்னா அது மதுரகவி ஆழ்வார் அப்படின்னு சொல்லிட்டேன்னு. ஏன்னா அதாவது என்ன சொல்லுவான்னா, பெருமாளுக்கும் நம்மாழ்வார் பேசுவா இல்லையா, அப்போ பெருமாளே நம்மாழ்வார் சொல்கிறாராம், பெருமாளே உன்னோட நான் தான் பெரியவன் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்கிறாராம். என்ன அப்படின்னா, பகவானே பெருமாளே நீ வந்து விண்ணுலகையும் மண்ணுலகையும் தான் வச்சுட்டு இருக்க, ஆனால் அந்த விண்ணுலகையும் மண்ணுலகையும் வச்சுட்டு இருக்க உன்னையே நான் வச்சுட்டு இருக்கேன், அதனால நான் தான் பெரியவன் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்றார். ஆனால் மதுரகவி ஆழ்வார் பெருமாளை வச்சுருக்கிற நம்மாழ்வார் நான் தான் பெரியவன்னு சொன்னார். அப்படிப்பட்ட நம்மாழ்வாரையே நான் தான் வச்சுட்டு இருக்கேன், அதனால எனக்கு அவர் தான் பெரியவர் அப்படின்னு இவர் மதுரகவி ஆழ்வார் சொல்றார். அப்படின்னா தன்னுடைய குரு கிட்டக்க அவர் எவ்வளவு ஒரு பக்தி வச்சுட்டு இருக்கணும். இத்தனைக்கும் நம்மாழ்வாரை விட மதுரகவி ஆழ்வார் பெரியவர். அப்படி இருந்தும் தன்னுடைய பக்தியை செலுத்தினார் அப்படின்னா அதுதான் மதுரகவி ஆழ்வாருடைய சிறப்பாக இருக்கு.